இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் பாரதியார் டாக்டர் என்ஜிபி கலை அறிவியல் கல்லூரி, அதனை எதிர்த்து ரத்தினம் கலை அறிவியல் கல்லூரி. இரு அணிகளும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து உள்ளூர் மன்னனின் மைந்தர்களான பிரகாஷ் பிரதர்ஸ் ஏ அணியினரும் அதனை எதிர்த்து எஸ்விஎன் ஸ்கூல் அணியினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் ஓரமா உட்காந்துங்க தயவு செஞ்சு. இனி வர்ற ஆட்டம் எல்லாமே ஆக்ரோஷமான ஆட்டமா இருக்கு. நல்ல நல்ல டீம் ஆடு.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
மூன்று வெற்றி புள்ளிகள்.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு ஒன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி நான்கு. மூன்று புள்ளி முன்னிலையில் பாரதியார். களம் ஒன்றில் டிஎன்ஏயு ஒன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி ஆறு.
ஆடுகளம் ஒன்றில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி பாரதியார் பல்கலைக்கழகம் கோவை. இரண்டும் கோவை அணிகள் தான் அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு மீண்டும் மூன்று வெற்றி புள்ளிகள். டைம் அவுட் தமிழ்நாடு வேளாண் பாரதியார் பல்கலைக்கழகம் அணிக்காக ஜெர்சி நம்பர் ஒன்று ஆடிக்கொண்டிருக்கிறார். ரைட் அவுட். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வேளாண்மை தமிழ்நாடு வேளாண்மை துறை பல்கலைக்கழகம் கோவை.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு இரண்டு, பாரதியார் யூனிவர்சிட்டி ஒன்பது.
இரண்டுக்கு மூன்று. பி பாசிட்டிவ் இரண்டு.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு மூன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி பத்து.
பூபதி, பூபதி பிரகாஷ் பிரதர்ஸ் டீமுக்கு மேட்ச் அப்னு சொல்லிருங்க. அதோட ஆப்போசிட் டீம் கேட்டு போறாங்க, School team.
ஃபஸ்ட் யார்? விளையாட்டு ஆடுகளத்துக்கு ஃபஸ்ட் எய்ட் ஃபஸ்ட் எய்டு அனைத்து உதவியும் செய்த ராமு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
முதலுதவி அன்பளிப்பளித்த சி ஜே ராமன் மகிழ் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு மூன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி பத்து. களம் ஒன்றில் டிஎன்ஏயு மூன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி பனிரெண்டு.
களம் ஒன்றில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், அதை எதிர்த்து ஆடிக்கொண்டிருப்பது பாரதியார் பல்கலைக்கழகம் கோவை.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு மூன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி பனிரெண்டு.
உணவு அன்பளிப்பு வழங்கிய Arusamy Balasundaram clerk Kalipalayam, Ramamurthy Karuppayan transport Pettadapuram, Thangavel இளநீர் வியாபாரம் காளிபாளையம், சந்துரு இளநீர் வியாபாரம் Kalipalayam, Kumaresan R K fancy store Kalipalayam, Vellingiri மீன்கடை காளிபாளையம், முருகன் பாக்கு வியாபாரம் வீரபாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நடுவர் அன்பளிப்பு வழங்குபவர்கள் M M Mahalayam earth mover Senguttai Kalipalayam, Jothibasu auto garage Gudalur Goundampalayam, R Arusamy seven star kabaddi நண்பர் ரியல் எஸ்டேட் தொட்டிபாளையம், முதலுதவி அன்பளிப்பு C J Raman Magizh transport Kalipalayam, notice அன்பளிப்பு மதன்குமார் எம் கே மொபைல்ஸ் காளிபாளையம் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு மூன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி பதிமூன்று.
உணவு ஏற்பாடு செய்து அதை சரியாக அனைத்து டீம்களுக்கும் கொடுத்து உணவு செய்ய உறுதுணையாக இருந்த தங்கவேல் குடும்பத்தார் அவர்களுக்கும், புகழேந்தி குடும்பத்தார் அவர்களுக்கும், செந்தில் குடும்பத்தார் அவர்களுக்கும், தினகரன் குடும்பத்தார் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திராமணி அக்கா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆறு.
எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரவும். மணி, எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரவும்.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு மூன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி பதிமூன்று.
ஜாக்,
Third raid T N A U.
ஒளி ஒளி அன்பளிப்பு ஆறுமுகம் தேங்காய் வியாபாரம் Thottipalayam, Bharatharaj S A V garden decoration, Panneer S A V nursery, S Anbuselvan Kalipalayam, Mayilsamy தேங்காய் வியாபாரம் Kalipalayam, Karthik Pothigai rubbers Pothigai promoter Samanaickenpalayam, Subramani ராகுல் கேவிஎஸ்எஸ் ஆடியோ செங்கோட்டை தோட்டம் அவர்களுக்கும் நன்றி.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு மூன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினான்கு.
மைதானம் நிலக்குடை அன்பளிப்பு வழங்குவர் சா Santhamizh Selvan Kalipalayam, Chinraj electrical building contractor Kalipalayam, Sura Suresh Kalipalayam, Natarajan Mariam transport Kalipalayam, Muthusamy clerk Kalipalayam, Kannappan மீன்கடை காளிபாளையம் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்து
ஜாக், எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரவும்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஆறு ஆறு.
மைதானம் அன்பளிப்பு வழங்குபவர்கள் நாகராஜ் பொதிகை கார்டன், சத்திவேல் காளிபாளையம் அவர்களுக்கும் விழா.
டிஎன்ஏயு மூன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினான்கு.
Jaya decoration Diya transport Senguttai Kalipalayam, Arunkumar Panneerselvam P I S cabs auto Senguttai Kalipalayam, Rathnakumar K T R cab Senguttai, Saravanan Hemanth Senguttai. ஆடுகளம் ஒன்றில் சூப்பர் டேக்கல் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோவை.
களம் ஒன்றில்
ஈரணிகள் ஆடுகளம் இரண்டில் ஆறு ஆறு. ஈரணிகளும் சம வெற்றி புள்ளிகள் சமபலத்துடன் விளையாடி கொண்டுள்ளனர். ஏங்க சண்டே ஆடியன்ஸ் யாரு கிட்ட இருந்து ஒரு கைத்தட்டு கூட வரல. உள்ளூர் லோக்கல் டீம் ஆடுறதுக்கு ஆடியன்ஸுக்கு கைத்தட்டு இல்லை, வெளியூர் டீமுக்கே கைத்தட்டு இல்லை. உங்களோட ஒரு ஒரு கைத்தட்டுக்குன்னா புள்ளி பட்டியலே மாறும்.
டிஎன்ஏயு ஐந்து, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினான்கு.
Saravanan Hemanth Senguttai, Prakash Vijay V N P travel Senguttai, Palanisamy Krishna audios, S R Sanjay, Naveenkumar N V R water supply, Aravindan Vinay auto garage, Kishore Ashokkumar Senguttai. Spray கொடுங்க, ஆடுகளம் ஒன்றுக்கு ஸ்ப்ரே கொடுங்க.
ஆடுகளம் ஒன்றுல ஸ்கோர் சொல்லுங்க.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு ஐந்து,
முதல் கோட்டில் பாயிண்ட் இன்னொரு முறை சத்தமாக சொல்லியிருக்கேன் ரெண்டு டீமுக்குமே.
டிஎன்ஏயு ஐந்து, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினான்கு.
பாரதியார் யூனிவர்சிட்டி பதினான்கு, தமிழ்நாடு வேல்க.
எட்டு எட்டு. ஆடுகளம் இரண்டில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி பி பாசிட்டிவ் ஒன்பதுக்கு எட்டு, ஒரு புள்ளி வித்தியாசம். அசோக் ரூபன் ஸ்போர்ட்ஸ் எட்டு, பி பாசிட்டிவ் உடையாம்பாளையம் ஒன்பது. ஒரு புள்ளி முன்னிலையில் பி பாசிட்டிவ் உடையாம்பாளையம்.
களம் களம்
வீரர்களுக்கு சாப்பாடு செய்ய அரிசி மூட்டை இரண்டு அன்பளிப்பு கொடுத்த விஜயராஜ் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு ஐந்து, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினான்கு.
நான் ஆடுகளம் ஒண்ணுல இருக்க ஸ்ப்ரே கொடுத்து விடுங்க. நான் ஆடுகளம் ரெண்டுக்கு ஸ்ப்ரே வேணும், யாருக்கிட்ட இருக்க கொடுத்து விடுங்க.
ஆடுகளம் ரெண்டுக்கு ஸ்ப்ரே கொடுங்க. ஸ்ப்ரே இருக்கிற ஆளு.
Third raid T N A U.
விழாவுக்கு வருகை தந்துள்ள சா செந்தமிழ்ச்செல்வன் காளிபாளையம் அண்ணா அவர்களையும், சின்ராசன் அவர்களையும், சுரா சுரேஷ் அண்ணா அவர்களையும், திலீப் குமார் அண்ணா அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். செந்தமிழ் செல்வன் அண்ணா அவர்கள், சின்ராஸ் அண்ணா அவர்கள், சுரா சுரேஷ் அண்ணா அவர்கள், திலீப் குமார் அவர்கள் அனைவரையும் விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
Bharathiar University third raid.
Do or raid, third raid.
களம் ஒன்றில்
களம் ஒன்றில்
டிஎன்ஏயு ஐந்து, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினைந்து.
Super tackle two point Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகம் கோவை.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு ஏழு, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினைந்து.
பத்துக்கு எட்டு, இரண்டு புள்ளிகள் முன்னணியில் பி பாசிட்டிவ்.
விழாவுக்கு வருகை தந்துள்ள சா செந்தமிழ் செல்வன் அண்ணா அவர்களையும், சின்ராசன் அவர்களையும், சுரா சுரேஷ் அண்ணா அவர்களையும், திலீப் குமார் அண்ணா அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு ஏழு, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினைந்து.
மைதானம் அன்பளிப்பு வழங்கிய நாகராஜ் அண்ணா அவர்களுக்கும் சத்திவேலன் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டி இந்த அளவு நடைபெற உறுதுணையாக இருந்தது நாகராஜ் அண்ணா, சத்திவேல் அண்ணா அவர்களுக்கு நன்றி.
நான் விழாக்குழு உறுப்பினர் டேவிட் எங்க இருக்க? விழா மேடைக்கு வா. நான் அடுத்த ரவுண்ட் உங்களுக்கு தான் ஆடுகளத்தில் ஆடணும்.
விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கும் சா செந்தமிழ் செல்வன் அண்ணா அவர்களையும், சின்ராஸ் அண்ணா அவர்களையும், சுரா சுரேஷ் அண்ணா அவர்களையும், திலீப் குமார் அண்ணா அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். செந்தில்குமார் அண்ணா அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம்.
Third raid. களம் ஒன்றில் டிஎன்ஏயு ஏழு வெற்றி புள்ளிகளும் பாரதியார் யூனிவர்சிட்டி பதினைந்து வெற்றி புள்ளிகளும். Bharathiyar university third raid. T N A U எட்டு, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினைந்து.
விழாவிற்கு வருகை தந்துள்ள செந்தமிழ் செல்வன் அண்ணா அவர்களையும் சுரேஷ் அண்ணா அவர்களையும் ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிடம்.
டிஎன்ஏயு ஒன்பது, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினைந்து.
இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள செந்தமிழ் சன்னா செந்தமிழ் செல்வன் அண்ணா அவர்களுக்கும், சின்ராசன் அவர்களுக்கும், சுரா சுரேஷ் அண்ணா அவர்களுக்கும், திலீப் குமார் அண்ணா அவர்களுக்கும், செந்தில் அண்ணா அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மைதானம் நிழற்குடை அன்பளிப்பு அளித்த இவர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
ஆடுகளம் ஒன்றுக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு விடுக்கும் இறுதி அழைப்பு. இதனை அடுத்து
களம் ஒன்றில் டிஎன்ஏயு ஏழு ஒன்பது, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினைந்து.
பதினைந்துக்கு ஒன்பது, ஆறு புள்ளிகள் முன்னிலையில் பாரதியார் பல்கலைக்கழகம்.
இதனையடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகள் ரத்தினம் பொறியியல் கல்லூரி, அதனை எதிர்த்து டாக்டர் என்ஜிபி பொறியியல் கல்லூரி. இரு அணிகளும் ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நமது விழாவிற்கு முதலுதவிக்காக வருகை தந்து நேற்று முதல் இன்று வரை விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எந்த முதலுதவியாக இருந்தாலும் சீரும் சிறப்புமாக சரி செய்து கொடுத்து கொண்டிருக்கும் தாமரை ஆம்புலன்ஸ் வீரபாண்டி பிரிவு அவர்களுக்கு நன்றி.
பூபதி, அடுத்த மேட்ச் இந்த கிரவுண்டில் எதுக்கு?
ரத்தினம் கலை அறிவியல் கல்லூரி மற்றும் டாக்டர் என்ஜிபி கலை அறிவியல் கல்லூரி மூன்றாவது முன்களம் கட்ட போட்டி.
பிரகாஷ் பிரதர்ஸ்க்கு நம்ம டீம் அதுக்கு அடுத்தது அதையும் அனௌன்ஸ் பண்ணி தயார் நிலையில் இருக்க சொல்லிடுங்க கமிட்டி டீம்.
அதுக்கு அடுத்து இதனையடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகள் ரத்தினம் பொறியியல் கல்லூரி மற்றும் டாக்டர் என்ஜிபி பொறியியல் கல்லூரி. இரு அணிகளும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து உள்ளூர் மண்ணின் மைந்தர்களான பிரகாஷ் பிரதர்ஸ் ஏ காளிபாளையம் அணியினரும் அதனை எதிர்த்து எஸ்விஎன் ஸ்கூல் அணியினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து கடைசி முன்கால் கட்ட போட்டியாக பிரகாஷ் பிரதர்ஸ் டி அணியும் அதனை எதிர்த்து எஸ்ஆர்எஸ்ஐ ஸ்கூல் பாய்ஸ் அணியும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து கால்கட்ட போட்டி மற்றும் அரையிறுதி போட்டி நடைபெறும். போட்டிகள் தொடர்ந்து நடைபெறுவதால் ரசிக பெருமக்கள் அனைவரும் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம் ஆடுகளம் ஒன்று, கடைசி ஐந்து நிமிடம். பாரதியார் பல்கலைக்கழகமா தமிழ்நாடு வேளாண் துறை பல்கலைக்கழகமா? சரியான போட்டி.
பதினாறுக்கு பத்து, பத்துக்கு பதினாறு.
டிஎன்ஏயு பத்து, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினாறு.
சாய் சஞ்சய் சாய் டீம் ரெடி பண்ணிக்க, லேட் பண்ணாத. சீஃப் கெஸ்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அறிமுகம் இருக்கு. ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கு, டீம் கொஞ்சம் குயிக்காக கூப்பிட்டு வாங்க. நான் ரத்தினம் கல்லூரி கொஞ்சம் குயிக்காக வந்துருங்கண்ணா. மேட்ச் முடிய போது ரெண்டு ரெண்டு டீமே கிரவுண்டுக்காரர்களாக வாங்க. மேட்ச் முடிஞ்சோடனே அப்படியே உள்ள வந்துங்க, லேட் பண்ணாதீங்க.
டிஎன்ஏயு பத்து, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினேழு.
ஆடுகளம் ஆடுகளம் ஒன்றில் அடுத்து ஆடக்கூடிய அணிகள் டாக்டர் என்சிபி பொறியியல் கல்லூரி, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அணியான ரத்னம் காலேஜ். இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு விருந்தினர்கள் வந்துள்ளார். கடைசி நான்கு நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி நான்கு நிமிடம்.
டிஎன்ஏயு பத்து, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினேழு.
ஏழு புள்ளிகள் முன்னணியில் பாரதியார் பல்கலைக்கழகம். மேலும் ஒரு புள்ளி பாரதியார் பல்கலைக்கழகம் அணிக்காக.
Third raid.
Third right T N A U.
ஆடுகளம் ஒன்றில் தேர்ட் ரைட். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோவை தேர்ட் ரைட்.
தமிழ்நாடு வேலை பல்கலைக்கழகம்.
புள்ளி எடுக்க வேண்டும், இல்லை புள்ளியை இழக்க வேண்டும். வேளாண்மை பல்கலைக்கழகமா பாரதியார் யூனிவர்சிட்டியா? போனஸ் புள்ளி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் போனஸ் புள்ளி.
T N A U பதினொன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினெட்டு.
கடைசி மூன்று நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம்.
ஆடு விழாக்குழு உறுப்பினர் டேவிட் தம்பி எங்க போனீங்க எல்லாரும்? யாரையுமே காணோம். டேவிட் ஒரு நிமிஷம் விழா மேடைக்கு வாங்க. டேவிட் உதயா, உங்களுக்கு தான் அடுத்த ரவுண்டு. எங்க இருக்கீங்க? டேவிட் உதயகுமார் ரெண்டு பேரும் கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க.
ஸ்கோர் சொல்லுங்க. ஆடுகளம் ஒண்ணுக்கு ஸ்கோர் சொல்லுங்க.
டிஎன்ஏயு பதினொன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினெட்டு. பதினொன்று பதினெட்டு.
பதினொன்னு பதினெட்டு. ஏழு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் பாரதியார் யூனிவர்சிட்டி கோவை. ஆடுகளம் ஒண்ணுக்கு அந்த பிளேயர்ஸ் வர்ற வழியில குழந்தைய கொண்டுக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளி கொண்டுக்குங்க. ஆடுகளம் ஒன்றில ஆடுகளம் ஒன்றில் ரைட் சைடு இருக்கிற கோர்ட்ல தண்ணி இல்ல. விழா கமிட்டியினர் தண்ணி கொண்டு வந்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பிளேயர் குடிக்கிறது தண்ணி இல்ல, கேன் இருக்கு, அந்த வண்டியில புடிச்சு கொண்டு வந்து வச்சுக்கோங்க. கமிட்டி நண்பர்கள் யாராவது வாங்க. ஆடுகளம் ஒன்றுக்கு தண்ணி இல்ல. சம்பத் சம்பத் அந்த கேன் எடுத்து தண்ணி மட்டும் டாடா ஏசியில் புடிச்சிட்டு வந்துரு, அது நல்ல தண்ணி, ஆரோ வாட்டர் தான். கடைசி இரண்டு நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிடம்.
டிஎன்
பாரதியார் யூனிவர்சிட்டி அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோவை.
டிஎன்ஏயு பதினான்கு, பாரதியார் யூனிவர்சிட்டி பதினெட்டு.
சின்ன சின்ன தண்ணி ஒரு கேன் பிடிச்சி வச்சிட்றான், தண்ணி இல்லை.
அஜய், தண்ணி மட்டும் ஒரு கேன்ல புடிச்சு கமுத்தி வச்சிரு அஜய். அந்த டாடா ஏசில இருக்கும் அது ஆரோ வாட்டர் தான், நல்ல தண்ணி, குடிநீர் தான். விழாவுக்கு வருகை தந்துள்ள சுரேஷ் அண்ணா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் புள்ளியின் வித்தியாசம் மூன்று புள்ளிகள். இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றுக்கு வர வேண்டிய அணிகளான ரத்தினம் கல்லூரி கோவை, அதனை எதிர்த்து டாக்டர் என்ஜிபி கல்லூரி கோவை.
களம் ஒன்றில் டிஎன்ஏயு பதினான்கு, பாரதியார் யூனிவர்சிட்டி பத்தொன்பது.
லேடிஸ் எல்லாம் தென்புறமா அப்படியே ஓரமா நின்னுக்குங்க, வழியில நிக்காதீங்க. பிளேயர்ஸ் வர வழியில இடம் ஃப்ரீயா இருக்கும் போதே நின்னுக்குங்க. உள்ள வந்து பிளேயர்ஸ் வழி விட்டு கொஞ்சம் ஓரமா தள்ளி உட்காந்துக்குங்க. கடைசி ஒரு நிமிடம் ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிடம். பாரதியார் யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோவை. இரு அணிகளுக்கும் கடைசி ஒரு நிமிடம். போனஸ் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஒரு புள்ளி பாரதியார் யூனிவர்சிட்டி.
டிஎன்ஏயு பதினைந்து, பாரதியார் யூனிவர்சிட்டி இருபது.
நல்ல முயற்சி, வாழ்த்துக்கள். சூப்பர் டேக்கல் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் சூப்பர் டேக்கல். இரண்டு வெற்றி புள்ளி.
டிஎன்ஏயு பதினேழு, பாரதியார் யூனிவர்சிட்டி இருபது. மூன்று புள்ளி முன்னிலையில் பாரதியார் யூனிவர்சிட்டி.
ஆடுகளம் ஒன்றில்.